சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது சங்கர நாராயண சுவாமி சித்தர் மற்றும் தட்சிணாமூர்த்தி சுவாமி சித்தர். பனையூர் ஆண்டவர்கள் என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படும் ஞானிகள் இவர்கள். திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த சங்கரன் கோயிலுக்கு தென்மேற்கில் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பனையூர் என்னும் சிற்றூரில் சித்த புருஷர்களாக விளங்கியவர்கள் சங்கரநாராயண சுவாமி சித்தரும் அவரது மகன் தட்சிணாமூர்த்தி சுவாமி சித்தரும் என்ற காரணத்தினால் இவர்களுக்கு பனையூர் ஆண்டவர்கள் என்று பெயர். சங்கரன் கோயிலுக்கு அருகாமையில் உள்ள தென்மலை என்னும் சிற்றூரில் பிறந்தவர் சங்கர நாராயணன். பெற்றோர்கள் வெண்ணையாய் பெருமாள் பிள்ளை பாடகவள்ளி தம்பதியினர். 12 வயதிற்குள்ளாகவே சங்கர நாராயணன் கல்வியில் பெரும்பாலான பகுதியை படித்து முடித்துவிட்டார். பள்ளியில் இருக்கும்போது ஒரு நாள் இவரை யாரோ பெயர் சொல்லி அழைப்பது போல் குரல் கேட்கவே வெளியே போய் பார்த்தார். அங்கே காவி உடையுடன் ஜடாமுடி சகிதம் ஒரு முனிவர் நின்றிருப்பதை கண்டு அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கினார். அம்முனிவர் பெயர் ராமகிரிநாதர். ராமகிரிநாதர் சங்கரநாராயணனை அழைத்து கொண்டு தென்மலைக்கு மேற்கில் உள்ள குளக்கரை விநாயகர் கோயிலுக்கு சென்றார். அங்கே ஆன்மீக அறிவை புகட்டினார். வந்தவர் அகத்திய பெருமானே என்பதை உணர்ந்த சங்கரநாராயணன் சுவாமி சித்தர் வீட்டை துறந்து பள்ளியை மறந்து எப்போதும் விநாயகர் கோயிலிலேயே இருந்தார். தனிமையில் இருப்பதை ஒரு தவமாக கொண்டார். இவரது போக்கினை கண்டு மனம் வருந்திய பெற்றோர்கள் இவருக்கு தங்கள் உறவுக்கார பெண் முத்தாள் அம்மாள் என்னும் பெண்மணியை திருமணம் செய்து வைக்க, திருமணமான பிறகும் கூட இச்சித்தர் இல்லறத்தில் நாட்டமில்லாது துறவரத்தில் மனம் செலுத்தி தவத்தில் ஈடுபடலானார். ஒரு நாள் விநாயகர் கோயில் குளக்கரையில் இருந்த தம் குருநாதர் ராமகிரிநாதரை கண்டு அவரை வணங்கிய சித்தரிடம் குருநாதர் இல்லறத்தை ஏற்றுக்கொண்ட பின்பு அதை ஏற்க மறுத்து துறவரம் நாடுவது பெரும் குற்றம்.
எனவே அதனை விடுத்து முதலில் இல்லறத்தில் ஈடுபட்டு அதன் பின்னர் உன் மனம் போல் விழைக என்று அறிவுறுத்தி இல்லற வாழ்க்கைக்கு வேண்டிய வருமானத்திற்கான மக்களின் துயர் துடைக்க சிதம்பர சக்கரம் என்னும் செப்பு தகடை அமைக்கும் முறையை கூறி அதன் மூலம் வருமானம் வரும் வழியை அருளி நல்லாசி கூறி அனுப்பி வைத்தார். அங்கனமே ஏற்றுக்கொண்ட சங்கரநாராயண சித்தர் தமது குருநாதர் ராமகிரிநாதரை தம் இல்லத்திற்கு அழைத்து சென்று தங்க வைத்து கணவன் மனைவி இருவரும் தம்பதி சகிதமாக அவரை அன்போடு உபசரித்து பணிவிடை செய்து போற்றினர். குருநாதர் அவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு 4 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்கும் என்று கூறி, நான்காவதாக பிறக்கும் ஆண் குழந்தை ஆன்மீகத்தில் சிறந்தவனாக அருள்பாலிப்பான் என்று ஆசி வழங்கினார். சித்தரின் இல்லற வாழ்க்கை இனிதே தொடர்ந்தது. சங்கரநாராயணன் தென்மலையில் சிறப்புடன் அருள் தொண்டாற்றி வருகையில் குருநாதரின் வாக்கின்படி நான்காவது ஆண் குழந்தை பிறந்தவுடன் அக்குழந்தைக்கு தட்சணாமூர்த்தி என்று பெயரிட்டு அன்போடும் அருளோடும் வளர்த்து வர குழந்தையானது தெய்வீக ஞான குழந்தையாக வளர்ந்து வந்தது. ஒரு நாள் சங்கரநாராயண சுவாமி சித்தர் தமது குருநாதரை தரிசிப்பதற்காக எண்ணி தென்மலை குளக்கரை விநாயகர் கோயிலில் தனியாக இருந்தபோது அங்கே அவருடைய குருநாதரின் குரல், உம்முடைய மகன் தட்சிணாமூர்த்தியுடன் தென்மலையை விட்டு புறப்பட்டு பனையூருக்கு சென்று அங்கே இருந்த மக்களுக்கு சேவை புரிந்து அருளாசி நல்குவாயாக என்று அசரீராக அவரது செவிகளில் விழுந்தது. குருநாதரின் கட்டளைப்படியே பனையூருக்கு வந்து குடியேறிய சங்கரநாராயண சித்தர் மக்களின் குறை தீர்த்து அருள் புரிந்து வந்தார். பனையூர் மக்கள் சங்கரநாராயண சுவாமி சித்தரையும் தட்சிணாமூர்த்தி சுவாமி சித்தரையும் பனையூர் ஆண்டவர்கள் என்று போற்றி புகழ்ந்தனர். பனையூர் மக்களின் குறை தீர்த்து ஆன்மீக தொண்டு புரிந்து வந்த சங்கரநாராயண சுவாமி சித்தர் 1835ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 24ஆம் நாள் இரவு மகாசமாதி அடைந்தார். சித்தரின் திருவுருவத்திற்கு முறைப்படி சமாதி எழுப்பி திருக்கோயில் அமைக்க தட்சிணாமூர்த்தி சுவாமி சித்தரும் அவருக்கு குருவாய் விளங்கிய கார்மார் சுவாமிகளும் முன்னின்று முயற்சி செய்த போது இச்செய்தியை கேள்விப்பட்ட நெல் கட்டும் ஜமீன் ஆட்கள் உடனே அங்கு ஓடி வந்து ஜமீனுக்கு சொந்தமான இடத்தில் எப்படி சமாதி அமைக்கலாம் என்று கேட்டு கார்மார் சுவாமிகளை ஜமீன்தார் மாளிகைக்கு அழைத்து சென்று விஷயத்தை கூறினர். இதனை கேட்டு மிகவும் கோபமுற்ற ஜமீன்தார் கோபாவேசத்துடன் திருக்கை வாளினால் கார்மார் சுவாமிகளை அடிக்க ஓங்கிய போது ஜமீன் அரண்மனைக்குள் இருந்து பெருத்த ஓலம் கேட்டது. அது வேறு யாருடைய குரலும் அல்ல, ஜமீன்தாரின் மனைவியின் குரல். வேதனை தாழாமல் அவர் மனைவி அங்கு அழுது புலம்ப திகைத்து போன ஜமீன்தாருக்கு ஏதும் புரியவில்லை. அப்படியே வாயடைத்து போய் நின்றுவிட்டார். இதனை கண்டு கார்மார் சுவாமிகள் தம் வலது கையில் கட்டியிருந்த சிதம்பர சக்கர தகட்டை எடுத்து வலியால் துடித்து கொண்டிருந்த ஜமீன்தார் மனைவியின் கையில் கட்டியவுடன் அவருடைய வலி சட்டென்று நின்று போனது. திடுக்கிட்ட ஜமீன்தார் வந்திருப்பது சாதாரண மனிதர் அல்ல என்பதை உணர்ந்தார். தம் தவற்றை உணர்ந்தவர் அவரது கால்களில் விழுந்து வணங்கி மன்னிப்பு வேண்டினார். சுவாமிகளின் தவ ஆற்றலை உணர்ந்தவர் பனையூரில் அமைக்கப்பட்ட சங்கரநாராயண சுவாமி சித்தரின் சமாதியை பாதுகாக்கும் பணியை ஏற்றுக்கொண்டார். அன்று முதல் இன்று வரை அச்சமாதியை பராமரிக்கும் பொறுப்பை ஜமீன் குடும்பத்தார் ஏற்று நடத்தி வருகின்றார்கள். சங்கரநாராயண சித்தர் ஜீவசமாதி அடைந்த பின் அவரது தனையன் தட்சிணாமூர்த்தி சித்தரின் புகழ் மேலோங்கியது. தம்மை நாடி வந்த மக்களின் குறை தீர்த்து அவர்களுக்கு அருள் வழங்கி அவர்கள் மனதில் நீங்காத இடத்தை பெற்றார் இச்சித்தர். சக்தி உபாசகரான இவர் நடத்தும் செல்லியாரம்மன் வழிபாட்டில் வழிபாடு முடிந்ததும் அம்பாளே கன்னிப்பெண் வடிவில் நேரில் வந்து இச்சித்தரிடம் பூமாலை வாங்கிக் கொள்வாளாம். ஒரு முறை சுந்தரபாண்டியன் என்னும் ஊரை சேர்ந்த ஜவுளி வியாபாரியான பழனிக்குமார் என்னும் அடியவர் தட்சிணாமூர்த்தி சித்தரை தரிசிக்க எண்ணி தமது தோட்டத்தில் இருந்த மாங்கனிகளை பறித்து கொண்டு வருகையில் பொழுது இருட்டி விட்டதால் வழியில் சோழபுரம் என்னும் ஊரிலிருந்த சத்திரம் ஒன்றில் தங்க நேர்ந்தது.
அங்கிருந்த அன்பர் ஒருவர், இங்கு எலிகள் நடமாட்டம் அதிகம் இருக்கும், அவைகள் பையில் இருப்பதையெல்லாம் இழுத்து சென்றுவிடும், நீங்கள் வைத்திருக்கும் பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று எச்சரித்தார். பழனிக்குமாரோ தட்சிணாமூர்த்தி சுவாமி சித்தரை மனதில் தியானித்துவிட்டு அங்கே உறங்கிவிட்டார். மறுநாள் காலை பொழுது புலர்ந்ததும் எழுந்து சித்தரை காண புறப்பட்டு விட்டார் பனையூருக்கு. பனையூருக்கு வந்து சேர்ந்தவர் சித்தரின் முன் தாம் கொண்டு வந்த கனிகளை காணிக்கையாக்க வைத்து வணங்கி நின்றார். அதனை ஏற்றுக்கொண்ட சித்தர், என்னப்பா, நேற்று இரவு முழுதும் என்னை எலிகளை விரட்டி கொண்டிருக்கும்படி செய்துவிட்டாயே என்று சிரித்து கொண்டே சொல்லியிருக்கிறார். வியப்பால் கண்கள் விரித்த பழனிக்குமார் சுவாமிகளின் கருணையை எண்ணி மகிழ்ந்து அவரது அன்பாலும் அருளாலும் ஈர்க்கப்பட்டு அங்கேயே அவருடைய சீடராகி நித்யானந்த சுவாமிகள் என்னும் பெயரை பெற்று வெகு காலம் சித்தர் பெருமானுக்கு தொண்டு புரிந்து அதன் பின்னர் குன்றக்குடியில் மடம் அமைத்தார். தட்சிணாமூர்த்தி சுவாமி சித்தர் தலமாக பனையூர் பிரசித்தி பெற்று விளங்கியது. 1890ஆம் வருடம் கார்த்திகை மாதம் 27ஆம் நாள் இச்சித்தர் மகாசமாதி அடைந்தார். தந்தையார் சங்கரநாராயண சுவாமி சித்தர் சமாதிக்கு பக்கத்திலேயே தட்சிணாமூர்த்தி சுவாமி சித்தர் சமாதியும் அமைக்கப்பட்டது. இவ் இரு சமாதி பீடங்களும் இருக்கும் இடம் திருநெல்வேலி மாவட்டம் ராஜபாளையத்திலிருந்து திருநெல்வேலி செல்லும் நெடுஞ்சாலையில் உள்ள சங்கரன் கோயிலுக்கு தென்மேற்கில் 3ஆம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பனையூர் கிராமத்தில் பனையூர் ஆண்டவர்கள் ஒடுக்கம் என்னும் பெயர் பலகை தாங்கி இருக்கிறது இந்த சமாதி ஆலயம். இதனுள் உள்ள நிலவரையில் உள்ள படிக்கட்டுகளில் இறங்கி சென்றால் சங்கரநாராயண சுவாமி, தட்சிணாமூர்த்தி சுவாமி சித்தர்களின் ஜீவ சமாதி பீடங்களை காணலாம். மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.